ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் முதலாவதாக ஜெஃப்ரியோடைய ஃபேமிலி வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னப்பா இது, ஜெஃப்ரி என்னமோ தங்க பிள்ளை, வைர பிள்ளை, வைடூர பிள்ளை அப்படின்னு இருக்காங்க. என்னங்கடா அது டேய், அவன் பண்ண ஒரு கேவலமான வேலையெல்லாம் யாருக்கும் தெரிலையா அப்படிங்கிறது தெரில. ஆனால் அசல் நிக்சன்லாம் நிஜமாவே பாவம்டா. நான் அவங்களுக்குலாம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நம்ம வந்து அவங்கள பேசுனதுக்கு. ஏன்னா ஜெஃப்ரி பண்ணதோட அவங்க ஒன்றும் ரொம்ப கேவலமாக பண்ணலை. பண்ணதுக்கு இவனுக்கு பாராட்டும் கிடைக்கிது. என்ன காரணம்னா அக்கா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை தான். அதை கூட அவங்க அம்மாவுக்கு வந்து தட்டி கேட்க வந்து முடியல. வந்து அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஓகே, அது அவங்களுடைய பர்சனல், நம்ம எதுவும் வந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளேயர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். டாஸ் நல்லா ஆடுவாப்புல, மற்றபடி பாயிண்ட் அங்கங்கே வந்து ஒரு ஒரு நல்ல பாயிண்ட் பேசுவாப்புல. ஆனால் பெண்களை மையப்படுத்தி தான் அவனுடைய கேமே வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க அம்மா வந்து அதை புரிந்து கொள்ளாமல் அவன் வந்து நல்லா தான் பண்ணுறான், மெச்சூரிட்டி இருக்குன்னு சொன்னோன்னே நம்புகிறாங்க. அதெல்லாம் பார்க்கறது காமெடியாக இருந்தது. அதாவது உள்ளே வந்த உடனே பவித்ரா ஜனனியை சிங்கப்பெண்ணே அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா குளிர்ந்து போச்சு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, மெச்சூரிட்டி ரொம்ப அழகாக வளர்த்துருக்கீங்க உங்கள் பிள்ளைய, இந்த அளவுக்கு இந்த வயசில் உள்ள மெச்சூரிட்டி இருக்கிறதே கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டுருச்சுன்னா சிங்கப்பெண்ணை ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அடுத்து சௌந்தர்யாவுடைய ஹேர் அந்த தூக்கி போடுவாங்கல்ல, அது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஷால் உங்களுடைய மார்னிங் டான்ஸுக்கு நான் அடிமை அப்படின்றாங்க அவங்க அம்மா. ஸோ அவங்க அம்மா அப்பா தான், அப்பா பேச மாட்டார், அம்மா தான் வந்து ரொம்ப பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப கேஷுவலாக பேசுனாங்க, அது வரைக்கும் நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு இதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு என்ன நினைக்கிறேன் முரண்பாடெலாம் எனக்கு இல்லை, இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க, அது அப்புறம் பேசுவோம். அடுத்து முத்து, நீங்கள் என்ன இவ்வளோ ஃபன் பண்ணுறீங்க, அப்பா செம்மையாக ப்ளே பண்ணுறீங்க, செம்ம ஃபன் பண்ணுறீங்க. அதுவும் இந்த ஏஞ்சல் இந்த இது வாங்கும்போது, ஸ்டார் வாங்கும்போது நீங்கள் பண்ண அந்த அல்சாட்டியாக இருக்குது பாருங்கள், அதான் பேசிகிட்டே இருப்பார்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபன்னாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து நிஜமாகவே சொல்கிறேன், பயங்கர ஒரு நல்ல ஒரு பிளேயர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்கள், என் பையனுக்கு சரிசமமாக நீங்கள் இறங்கி மல்லு கட்டினது அப்படிங்கிறது வந்து சான்ஸே இல்லை, நீங்களே சின்ன பையன் மாதிரி ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள ஒரு பாராட்டு. அப்புறம் நம்ம அன்ஷிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளையல்லாம் அந்த அம்மா போட்டு விட்டாங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கிற என் பையனை நல்லா அப்படின்ற மாதிரி வளையல் போட்டு விட்டு ஒரு அழகு பார்த்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்கக்கிட்டே என்னென்ன ஃபீல் பண்ணுறாங்க, மஞ்சரியை வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி என் பையன் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு வேகத்தில் அந்த டாஸ்கில் அவங்க கூட பிடிச்சி நீங்கள் விளையாண்ட ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அவங்க டஃப் கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பவித்ரா கிட்ட நீங்கள் பிடிச்சது அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி மஞ்சரிக்கும் ஒரு பாராட்டு. அருண் வந்து ரொம்ப ட்ரூவாக இருக்கார், அவர் பாரதி கண்ணம்மா வந்து ரொம்ப பிடிக்கும், வெரி குட் பாய், ரொம்ப ஜென்டில்மேனாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அருணுக்கு வந்து அப்பா நல்ல வேலை பாலை வாத்தீங்க, வர்றவெல்லாம் என்ன அடிச்சிட்டு இருக்கானே லெஃப்ட் ஹேண்டில், நல்ல வேலை நீங்களாச்சும் ரைட் ஹேண்டில் வந்து ஹக் பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி அவனுடைய ஒரு ஃபீலு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாரை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஒரு முன்னோட்டம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஆனால் வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்றாங்க.
கேமராவில் பார்க்குறப்ப நமக்கு அப்படி தெரியல. பட் நான் உணர்ந்திருக்கேன் அது. ஏன்னா ஒரு செட்டுக்கு நான் வந்து போனேன். அந்த செட்டுக்கு போகும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து உள்ளே போனேன், என்னடா இத்துணுன்னு இருக்குது, பிக் பாஸ் இதே அப்படி தான் இருக்கும் ஷூட் பண்ணுற இடமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது அப்படி தான் கேமராவுடைய ஜாலம். அதே மாதிரி மூஞ்சி எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து எல்லாம் ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்றாங்க. இது எல்லாருமே வந்து சொல்கிற ஒரு இதுதான், சரிங்களா? அடுத்து இதெல்லாம் பேசி முடிச்சோடனே ஒரு பாடல் பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுத்து பாட வைக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. சரி, முரண்பாடு யார் பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாக் பக்கம். ஸோ ஜாக்கே ஆக்சுவலாக அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, அது சொன்னது ரயான். என்ன மச்சான் வா மச்சான் போ மச்சான் தான் அந்த டைலாக் சொன்னது. பட் இருந்தாலும் நம்ம ஜாக்லின் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து மாறி மாறி போகிறதுக்கு அந்த சூழ்நிலை தான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. அவனுக்கு இப்போ வந்து இப்போ சத்யா கூடயும் அன்சிதா கூடயும் கடைசி வரைக்கும் இருக்கான் அப்படின்னு காரணம்னா அவங்க கரெக்டாக இருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கீங்க போல், அதனால் அவன் வந்து மாற்றிக்கிறான். இன்னொன்று கம்ஃபர்ட் தேடுறான் அவன், கம்ஃபர்ட்டுக்காக அங்கங்கே போய் அவன் பண்ணிக்கிறான். மற்றபடி அவன் வந்து நீங்கள் சொல்கிற நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, மாறிட்டே இருக்கான், பேச மாட்டான், கோவா கேங் விட்டு போயிட்டான்ட்டு. அப்புறம் கோவா கேங் பிடிக்குமான்னு கேட்குறாங்க. எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க முத்துவை தான் ரொம்ப முத்துக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணுன்றாங்க. அந்த பாட்டு பாட முடியுது. அப்புறம் வந்து முத்து உங்கள் ஃபன்னு நல்லா இருக்குன்றாங்க. நீங்கள் வந்து இந்த டாஸ்கில் கூட நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒழுங்காக விளையாண்டுருக்கணும் முத்து, ஒரு சில இடங்களில் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி உரிமையாக கண்டிக்கிறதும் வந்து நம்ம ஜெஃப்ரியோட அம்மா பண்ணது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ இதுதான் நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.